வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 ஆகஸ்ட் மாத கிரக அமைப்புகளின்படி கடக ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 12ஆம் இடத்துலேருந்து மாதம் ஆரம்பிக்குது. ராசியில் சூரியனுடைய சேர்க்கை இருக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டமச்சனி நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால பொதுவாகவே எல்லா விஷயங்களும் கொஞ்சம் மந்தமாகத்தான் போய்கிட்டு இருக்கும். ஆனால் இந்த மாத கிரக அமைப்புகள் கடகராசிக்கு ஒரு சாதகமான நிலைகளில் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. கடகராசிக்காரங்க என்னதான் மனசுக்குள்ளே ஒரு விதமான கவலைகளும் மன வருத்தங்களும் இருந்தாலும் கூட இந்த மாத அமைப்பின்படி அதெல்லாம் பெருசாக வெளிக்காட்டிக்காமல் கொஞ்சம் தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் செயல்பட ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கான சில புதிய விஷயங்கள் காரியங்கள் நல்ல முறையில் கைக்கூடி வருவதையும் பார்க்க முடியும். குறிப்பாக கடகராசிக்காரங்க இந்த மாதம் முழுவதுமே குடும்ப விஷயங்கள் காரியங்களில் கொஞ்சம் அதிக ஈடுபாடுகளை காட்டி வருவாங்க. குடும்ப பொறுப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் குடும்பத்துக்குள்ள சுப விரயங்கள் அதிகரிக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே நேரம் குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சிக்கும் சந்தோஷத்திற்கும் குறைவு இருக்காது. சில எதிர்பாராத திருப்பங்கள், புதிய அனுபவங்களை பெறக்கூடிய அமைப்புகள் போன்ற அமைப்புகள்லாம் இந்த மாதம் கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. குறிப்பாக இதெல்லாமே குடும்ப ரீதியான விஷயங்கள் காரியங்களில் அதிகமாக தென்படும். பேச்சுவார்த்தைகளில் கலகலப்பு தன்மை அதிகரிக்கும். எல்லார்கிட்டையுமே எளிமையாகவும் இனிமையாகவும் பழகி வருவீங்க. சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்களை சில ஆதாய அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வி வித்தி சார்ந்த அனைத்து விஷயங்களையுமே ஒரு சாதகமான நிலைகளிலே வேலை செய்யும். மாணவர்கள் சுறுசுறுப்போடு காணப்படுவாங்க. தொழில் வேலை உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமான அமைப்புகள் உண்டு. சமீப காலமாக கடகராசிக்காரங்களுக்கு இந்த தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் படிப்படியான முன்னேற்றங்கள் இல்லை சில ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து போய்கிட்டு தான் இருக்கும். இந்த மாதம் அது போன்ற நிலைகள் ரொம்பவுமே ஒரு சாதகமான நிலைகளே வேலை செய்யுது. தொழில் வேலை உத்தியோகத்தில் சில புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு வருவீங்க. சிலருக்கு பணியிடை மாற்றங்கள், பதவி உயர்வுகள் போன்ற விஷயங்கள்லாம் அவங்களுடைய தேவைக்கேற்ப அமையப்பெறும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டே இருந்திருப்பாங்க, ஏதோ ஒரு வகையில் தட்டி போயிட்டே இருந்திருக்கும். இந்த மாதம் அது போன்ற விஷயங்கள் எதிர்பாராத வகையில் கைக்கூடி வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இல்லை அலுவலகங்களில் சில முக்கிய பணிகள் பொறுப்புகள் உங்களை நம்பி ஒப்படைக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு அப்கிரேடேஷன், பேரும் புகழும் போன்ற அமைப்புகளை பெறக்கூடிய அமைப்புகள் உண்டாகலாம். ஸோ தொழில் வேலை உத்தியோகம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்கள் காரியங்களும் ஒரு சாதகமான நிலைகளில் வேலை செய்து வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகளில் வேலை செய்யும். அலைச்சலோடு ஆதாயங்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். ஆகினால் இந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஒரு சாதகமான நிலைகள் இருக்கும். குடும்ப உறவுகளுக்குள்ளேயும் ஒரு அனுசரித்து போகக்கூடிய தன்மையை பெற்று வருவீங்க. குறிப்பாக கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்பவுமே ஒரு சாதகமான நிலைகள் இருக்கும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக மன மகிழ்ச்சி பெறக்கூடிய அமைப்புகளை பெற்று வருவீங்க. கணவன் மனைவி உறவுகள் திருப்திகரமாகவே இருக்கும். பெற்றோர்கள் வகையில் கூட அலைச்சல்கள் குறைந்து சில எதிர்பாராத ஆதாய அமைப்புகளையும் பெற்று வருவீங்க. ஸோ கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே அனைத்து விஷயங்களும் காரியங்களும் ஒரு சாதகமான நிலைகளிலே வேலை செய்யுது. பட் அதே நேரம் கடகராசிக்காரங்க விரயங்கள், செலவுகள், அலைச்சல்கள், உடல்நல அசௌகரியங்கள் போன்ற விஷயங்களையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்வது அவசியமாக இருக்கும். என்னதான் சுப விரயங்களாக இருந்தாலும் கூட கைமீறி செலவு பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் தேவையில்லாத சங்கடத்தை ஏற்படுத்தும். ஆகையினால் இது போன்ற விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருந்தீங்கன்னா போதும், மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான நிலைகளையே இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.